ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பெப்பர் சிக்கன் தான் பண்ண போகிறோம். பெப்பர் சிக்கனை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் பண்ணுறதுக்கு முதல்ல மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 10 போல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலையில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மிளகு ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சு வெந்துட்டுருக்கு. இப்போ இது கூட ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 25 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 25 நிமிஷமாக சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். டேஸ்டியான மிளகு சிக்கனை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.